வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா வந்து பாலா பேசுற பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடியில் மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டுங்க. உங்களுடைய ஆதரவால, தொடர் சப்போர்ட்னால நிறைய கஸ்டமர் வராங்க, நம்பி வராங்க. பாலாகாசை நம்பி வந்தா எப்பவும் தரமான வண்டி தான் கொடுப்போம். நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போறாங்க. நீங்களும் நம்பி வாங்க. எல்லா வண்டியுமே தரமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். இன்ஜின் தரமாக இருக்கணும், சேஸ் தரமாக இருக்கணும், சஸ்பென்ஸ்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு வண்டி எடுத்தால் எந்த வேலையும் இல்லாமல் தான் இருக்கணும். வேலை சின்ன சின்ன வேலை இருந்தாலும் இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம். பாலகாசை நம்பி வந்தாங்க. இந்த வண்டி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 6 வண்டி சொல்லிட்டுங்க. 2 இண்டிகா லோ பட்ஜெட்டில் போட்டோம், லோ பட்ஜெட் ஷிஃப்ட் போட்டோம் கொடுத்துட்டோம், மாருதி ஈகோ கொடுத்துட்டோம், டாடா மான்சா கொடுத்துட்டோம். இந்த வண்டிங்கெல்லாம் இல்லைங்க, என்ன இருக்கோ இப்போ சின்ன ஒரு அப்டேட் பண்ணுறோம். நிறைய வண்டி நியூ கலெக்ஷன் நிறைய வண்டி வந்திருக்கு. என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டோங்க. அது கூட பாருங்க, மாருதி ஷிஃப்ட் நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. மாருதி ஷிஃப்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மகிட்ட நியூ அப்டேட்ல நியூ ஷேப்பில் 2012 ரெண்டே ரெண்டு ஓனர் தான். விடிஐ ஆப்ஷனில் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வண்டி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, electronic mirror adjustment வந்துடும், டச் ஸ்கிரீன் செட் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். 4 டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி எடுத்தால் நீங்கள் ஒரு ரூபா வேலை செய்ய தேவையில்ல. தரமான வண்டி, ஒயிட் கலரில் நியூ அப்டேட்டில் வந்திருக்கு. 2012 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி குவாலிட்டி என்ன குவாலிட்டி, அவ்வளோ ஒரு குவாலிட்டி. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த வண்டி நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. யாருன்னா வேணா உடனே வந்து நேரில் வந்து தாராளமாக கையோட ஒரு மெக்கானிக் கூட்டம் கூட செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.80 3.90 சொல்லிட்டு இருந்தாரு. சார் அவ்வளோலாம் போகாது, கொஞ்சம் குறைச்சி கொடுங்க சார் நம்ம கஸ்டமருக்கு அப்படின்னு சொன்னோம். 4 டயர் போட்டிருக்கோம் சார், டயரே 30,000 ஆயிடுச்சு, டச் ஸ்கிரீன் செட், ரிவர்ஸ் camera எல்லாம் போட்டிருக்கோம். வண்டி குவாலிட்டியான வண்டி சார்னு சொல்லியிருக்காரு. தரமாக இருக்குது. நம்மளும் செக் பண்ணி தான் நிற்க வச்சிருக்கோம். ஒரு வண்டி நம்ம ஆஃபீஸ்க்குள்ள வரதுக்கு முன்னாடி எல்லாமே செக் பண்ணி தாங்க நிற்கப்போம். நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்க, தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய ப்ரைஸ் பாருங்க. கஸ்டமர் ப்ரைஸ் கேட்டது வந்து அது 3.80 3.70 சொல்லிட்டு இருக்காரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் 3,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. 4 லட்ச ரூபா கிட்ட தான் போட்டிருப்பாங்க. 3,50,000 ரூபா போடுறேன். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணித்தரேன். இப்போ என்னோட இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம் வாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. ஒரு பேல் ஒயிட்டில் TN 10 AJ 6777 ஒரு ஃபேன்சி நம்பரோட வண்டி மாருதி ஷிஃப்ட்டு, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஹெட்லைட்லாம் பாருங்க, நியூ ஹெட்லைட் தான், நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். வண்டி ஒரு தரமான வண்டி ஷிஃப்ட்டு. மேலே வந்து டிசைனுக்காக பிளாக் போட்டு பிளாக் ஒட்டியிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. அது பெயிண்ட் இல்லை, ஸ்டிக்கர் தான். கஸ்டமருக்கு தேவையான மாதிரி வச்சிருக்காரு. உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பாருங்க, செம குவாலிட்டியாக இருக்குங்க. டச் ஸ்கிரீன் செட்டு போட்டிருக்காரு. வண்டி பாருங்க, செம லக்ஸரியாக இருக்குங்க. மாருதி ஷிஃப்ட்டை பொறுத்தவரையிலும் லேட்டஸ்ட்டு இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன 4 லட்ச ரூபா போகுதுங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இது பண்ணிக்கலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. பாருங்க, AC, power steering, power window, electronic mirror adjustment வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி, அப்டேட்டில் இருக்குது. 4 டயர் பண்ணோட நீங்கள் 30,000 ரூபா 25,000 ரூபா வந்துருங்க. கம்பெனி டயர் நான் சொல்கிறதுங்க, சைனா டயர்லாம் கம்மியாக வரும். மாருதி ஷிஃப்ட்டு 2012க்கு 2 ஓனர், ஒரு குவாலிட்டியான வண்டி, விடிஐ ஆப்ஷன், டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் அதிகமாக தான் வித்துருக்கு. பாலாகாசில் குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணியிருக்கோம். இந்த மாருதி ஷிஃப்ட் வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகாசில் அப்டேட்டில் இருக்குது.
செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய கஸ்டமர் மாருதி ஸ்விஃப்ட் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி போட்டால் உடனே உடனே சோல்ட் அவுட் ஆகிடும் நம்மகிட்ட. பாருங்க, போன வாரம் 6 வண்டி கொடுத்துங்க. நம்பி வராங்க, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாலா கார்ஸில் எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவால் தொடர்ந்து நிறைய வண்டி வித்துட்டு இருக்கோம். நம்பி வாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. இதுவும் பியூர் ஓன் போர்டு வண்டி தான். பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இது ZDI top model வந்து புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock வந்துடும். 4 வீல் அலாயில் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். டீசல் வண்டிங்க. 2015 லாஸ்ட்டு, 16 ரிஜிஸ்டர், எஃப்சி லைவ்ல இருக்குது. 2031 வரலும் எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் சின்ன டிக்கி, புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. இன்னைக்கு மார்க்கெட் பேசினா 6 லட்சம், 5.75 லட்சம் வித்துட்டு இருக்கு. 5,50,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. அப்படியே சுற்றி காமிப்பா. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. தாராளமாக நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸை விட 50,000, 40,000, 30,000 கம்மியாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். பாலா கார்ஸை பொறுத்தவரையிலும் வந்துச்சா வண்டி உடனே செக் பண்ணி கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி வாங்கி கொடுத்துருவாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. நம்மளுக்கு கமிஷன் மட்டும் தாங்க, ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் தான். வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடுறீங்க. தரமான வண்டிங்க, அப்டேட்டில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி வேகனார். மாருதி வேகனாருங்க. 2014 லாஸ்ட்டுங்க. 2014 லாஸ்ட்டு, ஒரே ஒரு ஓனர் தான். VXI top model வண்டிங்க. 52,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. கம்பெனி தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. 4 டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டி ஒரு செம குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி வேகனார் லோ கிலோமீட்டர் ஓடு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. தாராளமாக இந்த வண்டி நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.40, 3.50, 3.30, 3.75 ரூபா வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் கோட் பண்ணுற விலையே 3,20,000 ரூபா தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ பண்ணி தரலாம். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அப்படி சுற்றி காமிப்பா. வண்டி குவாலிட்டி பாருங்கள். ஆல்ரெடி இது லைவ் வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த வண்டி லைவ் வீடியோ 150 கிலோமீட்டர் போயிட்டு லைவ் வீடியோ இன்ஜின்லாம் செக் பண்ணி காமிச்சோம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. மாருதி வேகனார் நியூ அப்டேட்டில் நியூ ஷேப் வண்டிங்க. வண்டி தரமான வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டி. AC, power steering, power window, central lock, reverse camera, mirror adjustment முதல் கொண்டு வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. VXI top model வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மார்க்கெட் பிரைஸ் 3.50, 3.60 தாராளமாக நீங்கள் செக் பண்ணிட்டாங்க. 3.20 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க. ஒரு 3,10,000 ரூபாய் இல்லை ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்கள். மாருதி வேகனார் குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள் வண்டி. நியூ ஷேப் வண்டிங்க. இன்றைக்கி 2009 10 இன்றைக்கி 2.25 ரூபா, 2,000 ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் குறைஞ்ச விலை தான் கொடுத்துருக்கோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஐ10ங்க. ஹுண்டாய் i10, Hyundai i10ல 2012க்கு சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். 1.2ங்க. கப்பா இன்ஜின், ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி குவாலிட்டியான குவாலிட்டி அப்படி இருக்குங்க. 4 டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். 1,07,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி. மேக்னா டைப்பு, 1.2ல் Magna type, single owner customer, single owner நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. செம்ம குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபாய் கேட்குறாரு. நம்ம கூட சார் அவ்வளோ போகுது, ஒரு சிங்கிள் ஓனர் சார், நிறைய செலவு பண்ணிருக்கேன் சார், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குனாரு. ஆல்ரெடி இந்த கலர் ஒன்று போட்டாங்க.
ஒரே ஒரு நாளில் வண்டி விற்றுட்டோம். ஆல்ரெடி இடையில ஒரு வண்டி வந்தது, உடனே விற்றுட்டோம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. 2012 சிங்கிள் ஓனர், ஹுண்டாய் i10ல 1.2 கப்பா இன்ஜின். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான பிரைஸ் 2,45,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வரலாம். ஒரே ஒரு ஓனர் தாங்க. குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், செம்ம குவாலிட்டிங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. டென்டா கிராச்சஸாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. ஹுண்டாய் i10ல 1.2 கப்பா இன்ஜின். தரமான வண்டிங்க எடுத்துகிட்டு வரோம். உடனுக்குடனே வியாபாரம் பண்ணுறோம். இதெல்லாம் நியூ கலெக்ஷனுங்க. இப்போ தான் வந்தது வண்டிங்க. உடனுடனே வியாபாரம் பண்ணிவிடுவோம். வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் i10ல 1.2, 2,45,000 ரூபா கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, நியூ கலெக்ஷனில் அடுத்து மாருதி செலீரியோ. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி செலீரியோ 2014, ஒரே ஒரு ஓனர் தாங்க. ரெண்டு ஓனரோ மூணு ஓனர்லாம் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நாலு டயருமே 80 காசு கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் 3 லட்ச ரூபா உடச்சி கொடுக்கலாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். 3 லட்ச ரூபா உடச்சி கொடுத்துடலாம். ஒரு விஐடி யூஸ் பண்ண, ஸ்டாப் யூஸ் பண்ண வண்டி தான். ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. தரமான வண்டி. மாருதி செலேரியோ 2014க்கு சிங்கிள் ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. தரமான வண்டி. மேனுவல் வண்டி தான், ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் தான். டென்டா கிராச்சஸாக எதுவும் கிடையாது. நேரில் வந்து செக் பண்ணிட்டுருங்க. கஸ்டமர் 3.25 ரூபா கேட்குறாரு. நேரில் வந்து ஒரு 3 லட்ச ரூபா உடச்சி ஒரு 2.95, 2.90 பண்ணித்தரேன். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க. மாருதி செலிரியோ இன்னைக்கு 3.25 ரூபா, 3.30, 3.40 வித்துட்டு இருக்காங்க. பாலாகார்ஸில் இப்போ உங்களுக்கே தெரியுங்க. எப்பவுமே வந்தால் உடனே உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். குறைஞ்ச விலையில் தான் போடுறோம். உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். 2014க்கு சிங்கிள் ஓனருங்க. 2,90,000 ரூபா கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா வந்து கொடுத்துடலாம். விஐடி ஸ்டாப் யூஸ் பண்ண வேண்டியதான். லைவாக நீங்களே செக் பண்ணிக்கலாம். அடிப்பாடா ரீப்ளேஸ்மெண்ட்டாக அது மாதிரிலாம் கிடையாது. இன்ஜின் தரமாக இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்விஃப்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணியிருக்கோம். மாருதி ஸ்விஃப்ட்டு 2012 லாஸ்ட்டு வண்டி. குவாலிட்டியான வண்டி. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். மாருதி செலீரியோ இருக்குது. ஹுண்டாய் i10 ஒரு குறைஞ்ச விலையில் ஐஸ் ப்ளூ கலர். இந்த கலர் உடனே சோல்ட் ஆகிடுங்க, நிற்காது. தரமான வண்டி. 2,45,000 கொடுத்தா 2012க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். நாலு நியூ பிராண்ட் டயர். வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம தரமாக எடுத்துகிட்டு வரோம், உடனே சோல்ட் அவுட் பண்ணுறோங்க. இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்க. 15க்கு 16, ஒரே ஒன்று ஓனர் தாங்க. எல்லாமே ஒரு ஓனர், ரெண்டு ஓனர் தான். ஒரு குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். 5,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு யாராலுமே தர முடியாதுமே. உண்மையாகவே சொல்கிறேங்க. நீங்கள் தாராளமாக எங்கே வேணால் செக் பண்ணுங்கள். 2014 13லாம் வச்சுட்டு 5,000 ரூபா 6 ரூபா கேட்டிருக்காங்க. கோட் பண்ணுறதே 5.50 தாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள். மாருதி வேகனார். இந்த மாருதி வேகனாரை மிஸ் பண்ணிடாதீங்க.
எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. மாருதி வேகனாரு அடுத்து குவாலிட்டியாக இருக்குது. 3,10,000 ரூபா கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். 14க்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50 3.40ல போயிட்டு இருக்கு. நேரில் வாங்க, இன்னும் கூட முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துருவேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஆல்டோ K10ங்க. 2010 லாஸ்ட்டு, 11 ரிஜிஸ்டர். எஃப்சி அடுத்த வருஷம் இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நாலு டயருமே ஆவரேஜ் 80 காசு கண்டிஷன் இருக்குது. எடுத்தா ரெடி டு டிரைவ், எந்த வேலையும் செய்ய தேவையில்லைங்க. ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணிருக்காரு. ஆல்ரெடி இன்ஜின் வீடியோலேருந்து எல்லாமே நம்ம சேனலில் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு பாருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துட்டு வரோம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு ஓட்ட கத்துறதுக்கு பழகிறதுக்கெல்லாம் அந்த வண்டி நல்ல தரமான வண்டிங்க. ஆல்டோ K10 இன்னைக்கு தாராளமாக பாருங்க. 1.75, 2 லட்ச ரூபா, 1.90லாம் போட்டிருக்காங்க. நம்ம கோட் பண்ணுற விலையே பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தோட பண்ணி தரலாம். சுற்றி காமிப்பா வண்டி லைவாக பாருங்க. TN 05 AH 7794. வண்டி குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணி ஒரு குறைஞ்ச விலையில் 1,65,000 ரூபா கோட் பண்ணுறோம். அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மூணு ஓனர் நாலு ஓனர்லாம் போட்டு 1.20, 1.40, 1.30 விற்கிறாங்க. நம்ம ரெண்டே ரெண்டு ஓனர் தான் கொடுக்குறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவோட கொடுக்குறோம். ஒரு சின்ன பட்ஜெட் தாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்டோ K10 2010 last, 11 register, pure petrol வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஏசி ஒர்க் ஆகுது. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா. டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. ஒரு செம குவாலிட்டியான வண்டிங்க. டென்டா கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. கஸ்டமர் பக்காவாக A to Z ready பண்ணி எடுத்து வந்து விட்டுருக்காரு. இது கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1.50, 1.55, 1.60லாம் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம கொடுக்குற பெஸ்ட்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. முடிஞ்சா ஒரு சின்ன வித்தியாசத்தோட கஸ்டமர்கிட்ட பேசி அனுசரிச்சு ஏன்னா வாங்கி கொடுத்தலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்க, டென்டா கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. 7076 வண்டி நம்பர் பாருங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட வண்டி சுத்தமாக இருக்குங்க. நேரில் வந்து லைவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. தரமான வண்டி எடுத்துகிட்டு வரேங்க. சரியில்லாத வண்டிலாம் போட்டு 1.20, 1.10 எல்லாம் போடல. வண்டி குவாலிட்டியான வண்டி. வண்டி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி விலை. வண்டி லைவாக பாருங்கள். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். டிடி இன்ஜின், CR4 கிடையாதுங்க. டிடி இன்ஜின் தான். இன்சூரன்ஸ் மட்டும் தான். நீங்கள் எடுத்தால் இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி SX4 diesel வண்டிங்க. 2012 லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். AC, power steering, power window, double air bag, alloy wheel வந்துடும். டீசல் வண்டிங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, நல்ல மைலேஜ் தரும். ஒரு செடான் டைப்பில் ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50, 3.40, 3.30, 3.25லாம் சொல்லிட்டு இருந்தாரு. 3 லட்ச ரூபா உடச்சி இந்த வண்டி கொடுத்துலாங்க. 2,90,000 ரூபாய் இந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸாக வாங்கி தரேன். கஸ்டமர் கேட்குறது 3.10 கேட்டிருக்காரு. 2.90ங்க. பார்கெயின் இல்லாமல் 2,90,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். மாருதி SX4 diesel வண்டி. தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நான் சொல்கிறது ZDI top variant வண்டி. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். வண்டி பாருங்க, ஒரு ஃபேன்சி நம்பரோட TN 49 AU all 4 4444 வண்டி நம்பர் பாருங்க. ஒரு பேல் ஒயிட் கலரில் வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டி. மாருதி SX4 diesel வண்டி.
இன்னைக்கு இந்த மாடல் இந்த டிசைர்லாம் போனீங்கன்னா 3000 ரூபா, 3.60, 3.70லாம் வாங்கி விற்கிறாங்க. 2,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். மாருதி SX4 fixed ப்ரைஸை தாங்க கிடைக்கும். பார்கெயின் ஆகாது. கஸ்டமர் 3.10 ஃபைனலாக கேட்டிருக்காரு. 2,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா 2016க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. சில்வர் கலரில் ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறாங்க. கஸ்டமர் ப்ரைஸ் 1.60. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். தரமான வண்டிங்க. கஸ்டமர் கேட்கறது 1.60 கேட்டிருக்காரு. 1,40,000 ரூபா கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டாடா இண்டிகா டிடி இன்ஜின் தாங்க. CR4 கிடையாது. வண்டி குவாலிட்டியான வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. டென்ட்டா கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகாசில் குறைஞ்ச விலையில் அப்டேட்டில் இருக்குது. தரமான வண்டிங்க எடுத்துகிட்டு வரோம். உடனுக்குடனே சோல்ட் அவுட் ஆகுதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி வேகனார் 2009க்கு சிங்கிள் ஓனருங்க. VXI option தான். AC power steering power window சென்ட்ரலாக வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டு வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. அது 2014க்கு சிங்கிள் ஓனர், 2009க்கு சிங்கிள் ஓனர், 2029 FC லைவ்ல இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி தான். ஒரு குவாலிட்டியான வண்டி. கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய், 2,10,000 ரூபாய் கேட்டிருக்காரு. நேரில் வாங்க. ஒரு 1.95 இந்த வண்டி பிக்சர் ப்ரைஸாக பண்ணி கொடுக்கலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் ரூம்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும், க்ளீனாக இருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். தரமான வண்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். சுற்றி காமிப்பா. எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி ஒரு தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகாசில் அப்டேட்டில் இருக்குது. 2009க்கு ரெண்டு owner, sorry single owner, FC insurance லைவில் இருக்குது. சரிங்க, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, எஃப்சி லைவில் இருக்குது. 2029 லைவில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 1,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இருக்கிற வண்டி என்னென்ன வண்டியா எல்லா வண்டியுமே வீடியோ பண்ணியிருப்போம். எல்லாமே தரமான வண்டி தாங்க. எந்த வண்டியா ஒரு வண்டினா சரியில்லாம சொல்லுங்க. எல்லாமே குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துட்டு வரோம். பாலாகாசை பொறுத்தவரையிலும் நம்பி வராங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். சரியில்லாத வண்டி எப்பவுமே கொடுக்க மாட்டோம். ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி, சரியில்லாத வண்டி, சேஸ் போன வண்டி, அது மாதிரிலாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். குவாலிட்டியான வண்டிங்க இருக்குது நம்மகிட்ட. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு சின்ன அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கும் தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துலாம். நம்பி வந்து எடுத்துட்டு போங்க. நல்ல வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணுறோம். நம்பி வரீங்க. நம்ம வந்து நம்மகிட்ட நம்மளை நம்பி வந்து எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தரமான வண்டி மட்டும் தான் பாலாகாசில் எப்பவுமே வியாபாரம் பண்ணுவோம். இருக்கிற வண்டி அப்டேட் பண்ணுறோம். எந்த வண்டியுமே கால் பண்ணுறாங்க. தொடர்ந்து நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸில் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றி.